ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த நான்கு ராசிகள் வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த நான்கு ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா காத்து ராசி. இந்த காத்து ராசியின் தன்மை கொண்ட இந்த ராசியில வந்து உங்கள் ஜாதகத்தில் மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் வந்து மாந்தியின் சம்பந்தப்பட்ட இந்த தோஷங்களை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ வந்து தெளிவாக சொல்கிறேன். சரி, இந்த மாந்தி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே தெளிவாக நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் சிம்பிளாக ஒரு சில பாயிண்ட்கள் சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா புதுசாக பார்க்க வரவங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான். சரி, மாந்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் வம்ச வழியில் உங்களுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா வம்ச வழியில் உள்ள பிறந்து இறந்த குழந்தைகள், பிறந்து இறந்த ஜீவாத்மா சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் தான் மாந்தி அப்படிங்கிற ஒரு கணக்கில் வருது. அடியே உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்தியது இந்த விஷயத்தை, அவ்வளோதான். அப்போ இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த காத்து ராசியில இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யலாம்? வழிபாடு செய்யறதுக்கு வந்து ஆல்ரெடி சிம்பிளாக தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே வழிபாடு முறை தான், ஆனால் செய்கிற ஒரே ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் அவ்வளோதான். அதை நீங்கள் மாற்றி பண்ணும்போது வாழ்க்கை கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ஒரு நொடியில் ஒரு விஷயம் மாறும். ஒரு ஒரு சின்ன விஷயத்துல பெரிய பெரிய விஷயம் சாதிக்கிறோம்ல. எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் ஒரு சின்ன சாமியை போட்டவொடனே அந்த வண்டி மூவ் ஆகுதுல்ல, அது மாதிரி உங்களுக்கு வந்து சின்ன தூண்டுகோலாக ஒரு சில விஷயத்தை கொடுக்குறேன். அப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். சரி, இப்போ அந்த மாந்தி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு சொம்பு நிறையா தண்ணி வச்சு, சரிங்களா, வாரத்தில் ஒரு முறை அந்த செம்பு மேலே வந்து ஒரு ஒரு முறை மல்லிகைப்பூ வாங்கி சுற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து தினசரி சாப்பிட்ற அன்றாடம் சாப்பிட்ற உணவு வகையில் வந்து என்னென்ன உணவு சாப்பிட்றீங்களோ, பழைய சாப்பாடு, பிரியாணி, கஞ்சி, புளி புளிச்சு போன குழம்பு, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வச்சு நீங்கள் சா நீங்கள் வணங்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறது யோகம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இது ரெகுலராக செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் பூஜை அப்படின்னு நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விதிமுறை வேணும்ல. நீங்கள் வந்து காற்று ராசியில் மாந்தி பகவான் இருக்கும் நண்பர்கள், நீங்கள் எப்படி பூஜை போடும் பொழுது எப்படி வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்று ராசியில் வந்து ச இந்த மாந்தி இருக்கிற நண்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணீர் மேலே வந்து கற்பூரத்தை பத்து பற்ற வச்சு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசியம் கிடையாது. ஒரு சொம்பு தண்ணி மோந்து வைக்கிறீங்க, நெருப்பு ராசி சம்மந்தப்படுறவங்க அந்த கற்பூரத்தை ஒரு ரூபா ஒரு ரூபா கற்பூரம் ரெண்டு ரூபா கற்பூரம் வாங்கி அதை அப்படியே அந்த நீர் மேலே வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று எரியும். அதுக்கு அப்படி வழிபாடு செய்யறது யோகம். நிலராசி சம்மந்தப்பட்டவங்க அந்த ஒரு சொம்பு நிறையா தண்ணி எடுத்து அதை நிலத்தில் வச்சு அங்கே நீங்கள் கற்பூரத்தை பதச்சி வழிபாடு செய்கிறது யோகம். அப்போ உங்களுக்கு காற்று ராசி சம்மந்தப்பட்டல நீங்கள் என்ன செய்யலாம்? நீங்களும் அதே அமைப்பு தான், சரிங்களா. உங்களுக்கு சாமி ரூம் பக்கத்தில் வந்து சாமி ரூம் உள்ளே வைக்காமல் பக்க அரை அடி தள்ளி பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு ரெடி பண்ணி வச்சு ஒரு சொம்பு தண்ணி வச்சு சாப்பாடு வச்சு சாப்பாடு வச்சு வழிபாடு செய்யறதுக்கு எடுக்கிறது வாங்குறது எல்லாமே சிறப்பு. ஓகே, அதையும் தாண்டி பூஜை அப்படின்னு நீங்கள் ஒன்று போடுறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மறக்காமல் காத்தில் பரவக்கூடிய சாம்பிராணி புகை பத்தி கண்டிப்பாக பற்ற வைக்க வேண்டும்.
அப்போ தான் அந்த காற்று ராசி இயங்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு பெட்ரூமில் ஒரு இடத்துல ஓரமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பூஜை போடுற நேரங்களில் கொஞ்சம் ஃபேன் காற்றை வச்சு அப்படியே காற்றை நீங்களே செயற்கையாக உருவாக்கி விடுங்க. காற்று அப்படியே ஓடிட்டு இருக்கிற மாதிரி. அப்போ அந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்பவுமே மோதிட்டு இருக்க வேண்டும். அப்போ காற்றோ வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் ஓரமாக காற்றோட்டமான உள்ள இடங்கள் பக்கத்தில் தண்ணி மோந்து வைக்கணும். அலமாரில் வச்சு பூட்டிடக்கூடாது. ஜன்னல் ஓரமாக காற்று உள்ளே வந்துட்டு வெளியே மோதிட்டு போகிற மாதிரி இடம் இருக்கும்ல, அது பக்கத்தில் ஒரு சொம்பு நிறைய தண்ணி மோந்து வச்சு நீங்கள் அன்றாடம் வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வச்சு வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே யோகம். சாமி கும்பிட்றோம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா பத்தி குச்சி மறக்காமல் பற்ற வைக்கணும். அதே சமயத்தில் சாம்பிராணி புகை, சுத்தமான சாம்பிராணி, காற்றில் பரவ சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சரி, இதில் வந்து உடனே அடுத்த கேள்வி வரும், அம்மா இப்படி செய்யும்போது சூடம் பற்றிக்கலாமா, கற்பூரம் கற்பூரம் ஏற்றலாமான்னு கேள்வி வரும்ல. ஏற்றலாம், தப்பு கிடையாது. பூஜை போடுற நேரங்களில் கற் கற்பூரம் ஏற்றிக்கலாம். மற்ற நேரங்களில் செம்பில் தண்ணி வைக்கலாம், தண்ணி அந்த செம்பு தண்ணி மேலே கற்பூரம் வைக்கலாமான்னா அது தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. அவரவர் ஒரு சில ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கிறவங்க வந்து அவங்கவுங்க வீட்டில் ஒரு ரெண்டு நாள் வச்சு பாருங்க, கற்பூரத்தை வச்சு பாருங்க. கற்பூரம் வச்சு ரெண்டு நாளில் வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா கற்பூரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, கற்பூரம் வச்சாலும் நல்லா இருக்குது, வைக்காட்டி நல்லா இருக்குன்னா உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நீங்கள் அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்துகிட்டே இருக்கணும். அப்போது நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து டெய்லியே நீங்கள் சாம்பிராணி போக போகலாம், டெய்லி பத்தி பற்ற வைக்கலாம். அதே சமயத்தில் வாரத்தில் ஒரு நாள் பூ போட்டு வழிபாடு செய்யும் போது வாசம் நிறைந்த பூவாக சொல்லக்கூடிய மல்லிகைப்பூ போடணும். அந்த மல்லிகைப்பூ தான் காற்றுல அப்படியே வாசம் கம்முன்னு கொண்டு போகும். ஒரு ரூமுக்குள்ளே அந்த ரூமில் வந்து ஒரு முளை மல்லிகைப்பூ வச்சிங்கன்னா அந்த ரூமு ஃபுல்லாக கம கமான்னு வாசமாக இருக்கும் பார்த்தீங்களா, காற்றுல பரவும் பார்த்தீங்களா. காற்றில் பரவக்கூடிய வாசனை நிறைந்த அந்த வாசனை திரவிய வாசனை திரவியம் என்று சொல்லக்கூடிய அக்தர் ஜபாத் போன்ற பொருட்களையும் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். அப்போ ஒரு அக்தர் ஜபாத் வாங்குறீங்க, அதை வந்து அந்த சாமி கும்பிடும்போது வந்து வாரத்தில் ஒரு நாள் சாமி கும்பிட்றோம்ல, சாமி கும்பிடும்போது அது பக்கத்தில் அக்தர் ஜபாத் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அதை நீங்கள் எடுத்து உங்கள் உடம்புல நீங்கள் பூசிட்டு வந்துட்டு இருந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், தோசை அடிபட்டு போகும். அப்போ மிதுனம் கும்பம் சாரி மிதுனம் துலாம் கும்பம் இந்த மூணு ராசியில் அவங்க காற்று ராசி. இந்த ராசியில இருக்கும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கையில வந்து மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம், உங்கள் வம்ச வழியில் பிறந்து இறந்த அந்த கன்னி தெய்வம், நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வந்த தாத்தா பாட்டி அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட இந்த உறவுகள், இது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுக்குமே தவிர தோஷத்தை செய்யாது. தோஷம் செய்கிற நிலையில் இருக்கும் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து இந்த பரிகாரம் செஞ்சு வாங்க. வாழ்க்கையில வந்து உங்களுக்கு வந்து கண் கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த மாந்தியால் ஒரு நாளும் தொல்லை இருக்காது. வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை அடையலாம். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே இதுவே இதுவே. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.